சரணௌ சரணம் பிரபத்தே. ஸ்ரீமதே கோவிந்த ராமானுஜாய நமக. மார்கழி மாதம் திருப்பாவை நோன்பில் இன்று நாம் 30வது நாள் நோன்பை நோட்டு கொண்டிருக்கிறோம். கடந்த 29 பாசுரங்கள் மூலமாக பகவானுடைய 5 நிலைகளை அறிந்து அந்த 5 நிலைகளிலே பகவானுடைய அச்சாவதாரத்திலே ஈடுபடுவது நமக்கு எளிமை என்று ஆண்டாள் நாச்சியார் காட்டி கொடுத்த அடிப்படையிலே அச்சாவதார பெருமாளிலே இந்த நோன்பை முன்னிட்டு ஆரம்பித்து இந்த நோன்புக்கு கலந்து கொள்ளக்கூடிய சககாரிகள் என்று சொல்லப்படக்கூடிய பெண்களை 10 பாசுரங்கள் மூலமாக எழுப்பி அவர்களை சேர்த்து கொண்டு நந்தகோபனுடைய திருமாளிகைக்கு சென்று நந்தகோபனை முன்னிட்டு, நப்பின்னை பிராட்டியை முன்னிட்டு, பலராமரை யசோதை பிராட்டியை முன்னிட்டு, பலராமரை முன்னிட்டு, நப்பின்னை பிராட்டியை முன்னிட்டு அவரையும் நம் கோஷ்டியிலே சேர்த்து கொண்டு கண்ணனிடத்திலே நாம் நேரடியாக சென்று இந்த நோன்புக்கு தேவையான உபகரணங்களை கேட்டு பெற்றோம். அதற்கடுத்தாற் போல இந்த நோன்பிலே ஈடுபட செய்த இந்த ஊராருக்கும் இந்த உலகத்தாருக்கும் நன்மை ஏற்படக்கூடிய அளவிலே அவர்களுக்கு உண்டான பலன்களையும் நாம் கேட்டு பெற்றோம். அதற்கடுத்தாற் போல இந்த நோன்பிலே ஈடுபட்டு பகவானை பூர்ணமாக சரணமடைந்த அடியவர்களுக்கான நன்மை என்ன என்று கேட்டும் கடந்த 29வது பாசுரத்திலே நாம் பெற்றாகிவிட்டது. பகவானுக்கு அவனுடைய மகிழ்ச்சிக்காகவே, அவனுடைய உகப்புக்காகவே, அவனுடைய திருவடியிலேயே நித்திய கைங்கரியம் செய்ய வேணும் என்கிற பலனை நாம் கேட்டு பெற்றாகிவிட்டது. இப்ப என்ன செய்யறாருன்னா, கண்ணன் ஒரு முடிவுக்கு வர்றார். இவர்களிடத்துல ஆரம்பத்தில் சற்று கோபமாக பேசினார், அப்புறம் கடிந்து பேசினார், அப்புறம் கேட்டதெல்லாம் கொடுத்தார். கடைசியில அவர்கள் கேட்ட நிறைவான பலனான அவனுடைய திருவடிகளிலே நித்திய கைங்கரியம் செய்யக்கூடிய வாய்ப்பையும் கொடுத்து விட்டார். அது எப்பெல்லாம் எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, உங்களுடைய தொண்டை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்கிற ஒரு பலனை நமக்கு கொடுத்து விட்டார். இதுதான் இந்த உலகத்திலே உள்ள ஒவ்வொரு ஆத்மாக்களுக்கும் கிடைக்க வேண்டியதான மிகப்பெரிய ஒரு பலனாக இருக்கும். இந்த பலனை கொடுத்துட்டார். கொடுத்த பிறகு அந்த பரமாத்மாவுக்கு ஒரு சிந்தனை வருகிறது. இந்த திருப்பாவை நோன்பில ஈடுபட்ட இந்த திருப்பாவை நோன்பில ஈடுபட்ட இந்த 5 லட்சம் பெண்களுக்கு நாம் இந்த பலனை கொடுத்து விட்டோமே, இதை போக இந்த உலகத்திலே எத்தனையோ ஆத்மாக்கள், எத்தனையோ கோடி ஆத்மாக்கள் இருக்கிறது, இன்னும் எத்தனையோ கோடி ஆத்மாக்கள் பிறக்க போகிறது. அப்ப பின்னுள்ளவர்களுக்கு இந்த பலனு யாருனால கிடைக்கும்?
இந்த நோன்பை எங்கே துவங்கினார்கள் என்று கேட்டால், முதலிலே ஆயர்பாடியிலே இந்த நோன்பு துவங்கியது. ஆயர்பாடியிலிருந்து கண்ணன் வெளியேறிய பிறகு ஆயர்பாடியில் உள்ளவர்கள் கண்ணனை நாம் இழந்து விட்டோமே என்கிற அந்த வருத்தத்தை நீக்கிக் கொள்வதற்காகத்தான் தங்களிலே சில பேரை கண்ணனாக பாவித்து இந்த நோன்பை நோற்று பலனை பெற்றார்கள். அதை பின்பற்றி ஆண்டாள் நாச்சியார் என்ன செய்தார்னா, ஸ்ரீவில்லிபுத்தூரையே ஆயர்பாடி ஆக்கி நந்தகோபனுடைய கோயிலாக வடபத்திரசாயினுடைய கோயிலை ஆக்கி அங்கே இருக்கிற பெண்களையே இடைப்பெண்களாக்கி இந்த நோன்பை நோற்று இப்போது கண்ணனிடத்திலே இந்த பலனை கேட்டு பெற்றுவிட்டார். அப்போ கண்ணன் நினைக்கிறார்னா, பின்னாடி உள்ளவங்களுக்கு இது கிடைக்கணுமே, உங்களோட இது முடிஞ்சு போகக்கூடாது, அதுக்கு என்ன செய்யலாம் என்று கேட்கிறார். அப்பதான் ஆண்டாள் நாச்சியார் சொல்றார், நாங்கள் உன்னிடத்திலே எந்த முறையிலே ஈடுபட்டு இந்த நோன்பை நடத்தினோமோ அதை போல எங்கள் காலத்திற்கு பின்னே வரக்கூடியவர்கள் நாங்கள் சொன்ன இந்த கிரமத்தின் அடிப்படையிலே இந்த நோன்பை நோற்றால் அவர்களுக்கும் பெருமாளும் பிராட்டியுமாக சேர்ந்திருந்து நீங்கள் சகல பலனையும் கொடுப்பீர்கள், அது அவர்களுக்கும் கிடைக்கும் என்ற உத்தரவாதத்தை ஆண்டாள் நாச்சியார் கொடுக்கிறார். அந்த அடிப்படையில தான் இப்ப நாம திருப்பாவை நோன்பு சேவிக்கிறோமே, நமக்கு அந்த பலன் கிடைக்குமாங்கிற சந்தேகம் நமக்கு வரலாம். நிச்சயமாக கிடைக்கும். இது எப்படிங்க நடக்கும்னா பட்டர்கிட்ட கேட்டாங்க, இது எப்படி சாமி நடக்கும்? ஆண்டாள் நாச்சியார் பிராட்டியினுடைய அம்சம், அவங்க வந்து திருப்பாவை நோன்பு நோட்டார்கள், அவர்களுக்கு பலன் கிடைத்தது. நம்மள மாதிரி சாமானியர்கள்லாம் ஞானக்குறைவாக இருக்க செய்தால் பலன் கிடைக்குமா என்று கேட்கிற போதுதான் பட்டர் சொல்றார், ஒரு பசு இருக்கிறது, அதுக்கு ஒரு கன்று பிறந்து விடுகிறது. அதனுடைய ஆயுள் காலம் விதியின் அடிப்படையில குறுகிய காலத்துல அந்த கன்று இறந்து போகுது. ஆனா கன்றை பார்த்தால்தான் தாய் பசு பால் கொடுக்கும். அப்ப என்ன செய்வாங்க, அந்த கன்றினுடைய தோலை எடுத்து தோல் கன்று ஒன்று செய்வார்கள். அந்த தோலை சுற்றி அதுக்குள்ள வைக்கோல் பிள்ளையெல்லாம் வச்சு கன்று மாதிரியே ஒரு உருவத்தாக்கி அந்த தாய் பசு முன்னாடி அப்படி போடுவாங்க. அது என்ன செய்யும், நம்ம கன்று குட்டி தான் நினைச்சு அதை நாக்காலே நக்கி கொண்டே இங்க பால் கொடுத்து விடும். அதை போல நாமெல்லாம் தோல் கன்றுகள். ஆண்டாள் நாச்சியார் கன்றாக இருந்தால் நாம் தோல் கன்றுகள். நமக்கும் அந்த பகவானான பசு பால் கொடுக்கும். அதைத்தான் பட்டர் சொன்னார், தோல் கன்றுக்கு பால் சுரக்குமா போல நமக்கும் பகவான் அருள் செய்வான். அந்த நம்பிக்கையோடு இந்த திருப்பாவை நோன்பை நாம் நோக்க வேணும் என்று சொன்னார். அதான் என்ன சொல்றாங்க, வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி அங்க பறை கொண்ட வாற்றை அணிபுதுவை பைங்கமல தண்டெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ்மாலை முப்பதும் தப்பாமே இங்கு இப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரைதோள் செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவா என்று சொல்லி.
இப்படி சொல்லுகிற போது நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் யாராலே கிடைக்கும்னா பிராட்டியினுடைய சம்பந்தம் இருந்தால்தான் நமக்கு இந்த பலன் கிடைக்கும். அப்ப நம்ம யாரை முதலிலே முன்னிடணும்னா பிராட்டியே முன்னிடணும். அவர்களைத்தான் நாம் முதலிலே வணங்க வேண்டும். அதான் ஆழ்வார்கள்ல முதல் ஆழ்வார்கள்ல ஒருத்தர் உலகத்தையே விளக்காக்குனார், ஒருத்தர் அன்பையே விளக்காக்குனார், மூணாவதா வந்தவர் என்ன செஞ்சார்? திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் அவர் பெருமாளை சேவிச்சிட்டார். அப்படி சேவிக்கிற போது கூட முதலிலே திருக்கண்டேன், பிராட்டியை பார்த்தேன் என்றுதான் முதலிலே ஆரம்பிக்கிறார். ஆகவே நம்ம சம்பந்தம் ஸ்ரீ சம்பந்தம். பிராட்டியை முன்னிட்டால் நம்ம காரியம் நிச்சயமாக நிறைவேறும் என்கிற ஒரு சம்பந்தம். அதனால இவங்க என்ன செய்யறாங்க, அப்படிப்பட்ட பிராட்டியை பகவான் எவ்வாறு அடைந்தான் என்கிற விருத்தாந்தத்தை முதலிலே சொல்லுகிறார். வங்க கடல் கடைந்த, வங்கக்கடலை ஏன் கடைந்தான்? வங்கம்னா கப்பல், கப்பல் இருக்கக்கூடிய இந்த கடலை அவன் ஏன் கடைந்தான்? கடைகிற போது அதிலே உலாவக்கூடிய இந்த கப்பல்களுக்கெல்லாம் இடையூறு இல்லாமல் கடைந்தான். அப்படி கடைந்தது எதுக்காகனா தேவர்களை ரட்சிப்பதற்காக, தேவர்கள் இழந்ததை மீண்டும் பெறுவதற்காக கடலை கடைந்தான் என்று சொல்லுகிறார். ஆனா அவர்களுக்கெல்லாம் இழந்ததை பெறுவதற்காக அமிர்தத்தை கொடுப்பதற்காக கொடுத்தாலும் கூட பகவான் எதற்காக கடைந்தான் என்றால், விண்ணவர் அமுதுண்ண அமுதில் வரும் பெண் அமுதுண்ட எம்பெருமானே. இவங்களுக்கெல்லாம் அமுதத்தை எடுத்து கொடுத்துட்டு இது கிடைச்சா போதும் அங்க போகும்போது அந்த கடலை கடையும் போது அங்கே இருந்து பிறந்து வந்த பிராட்டியை தன் மார்பிலே ஏற்றுக்கொண்டான் என்று சொல்லுகிறார். அப்ப பிராட்டியை பெறுவதற்காகத்தான் வங்கக்கடை அந்த கடலையே கடைகிறான். ஆனா வெளிநோக்கம் என்ன? தேவர்களை காப்பதற்காக. அவருடைய நோக்கம் என்ன? பிராட்டியை நாம் பெற வேண்டும் என்பதற்காக. அதனால பிராட்டி பகவானிடத்திலே சேர்ந்த அந்த விஷயத்தை இங்கே சொல்லுகிறார். அப்படி சொல்லுகிற போது நீ எப்படிப்பட்டவனாக இருக்கிறாய்? உன்னிடத்திலே வந்து காலில விழுந்து நாங்கள் இழந்த செல்வத்தை எல்லாம் மீட்டு கொடு என்று கேட்கக்கூடியதான அந்த தேவர்களுக்காக நீ உடல் நோவ கடல் கடைந்தாயே, அப்படியெல்லாம் நீ எங்களுக்கு செய்ய வேண்டியதில்லை. உன் திருவடியிலே எங்களை தஞ்சமாக வைத்து கொண்டால் போதும். அதுக்கு பிராட்டியினுடைய புருஷகாரம் எங்கு இருக்கிறது என்று சொல்லுகிறார். அதான் வங்க கடல் கடைந்து. அப்படி வங்க கடலை கடைந்து ஒரு பெண்ணை அடைந்தான். இப்ப எங்க இதுக்கு சொல்ல வேண்டியிருக்கு கிருஷ்ணாவதாரத்தில் என்ன? அங்கே நாராயணனாக பரமாத்மாவாக இருந்து கடலை கடந்து பெரிய பிராட்டியை பெற்றார். இங்கே ஆயர்பாடியில என்ன செய்தான்னு சொல்றாங்க. என்ன செய்தான்னா, கெண்டை ஒன் கண் மடவாள் ஒருத்தி கீழையகத்து தயர்கடைய கண்டொல்லை நானும் கடைவன் என்று கள்ள விழியை விழித்து புக்கு தயிர் கடந்த பெண்களை பெறுகின்றான்.
அங்கே கடலையே கடையை செய்து பிராட்டி அடைந்தான். ஆயர்பாடியில் என்ன செய்யறாராம், தயிர் கடையிற பெண்கள்கிட்டலாம் போய் நின்றுக்கிட்டு, நீங்க ரொம்ப சிரமப்பட்டு தயிர் கடையிறீங்க, நான் உங்களோட சேர்ந்து தயிர் கடையட்டா அப்படின்னு கள்ள விழி முழிக்கிறானா. தயிர் கடையிற எதுக்கு? அங்கே வர்ற வெண்ணெய் எடுத்து சாப்பிட்டு ஓடுறது. ஆனால் கேட்கறதுன்னா, நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன், நீங்கள் ரொம்ப சிரமப்பட்டு தயிர் கடையிறீங்க, நான் உங்களுக்கு ஒத்தாசையா வரட்டான்னு கேட்கறது. அப்படி தயிரை கடைந்து இந்த பெண்களை கைப்பற்றினான். அங்கே கடலை கடந்து பிராட்டியை கைப்பற்றினான். இங்கே தயிரை கடந்து இந்த 5 லட்சம் பெண்களை கைப்பற்றினான் என்கிறனாலதான் வங்கல் கடல் கடைந்த என்று சொல்கிறார். அப்படி கடல் கடைந்ததுனால இவருக்கு என்ன மேன்மை ஏற்பட்டது? பிராட்டியை அடைந்து விட்டார். வங்க கடல் கடைந்த மாதவனை, மா எப்படி சொன்னா பிராட்டி, அந்த மாது அவனை அதை தன்னகத்திலே நெஞ்சிலே நிறுத்தி கொண்டதனாலே மாதவன் என்கிற அந்த பெயர் பெற்றான். அமுதங்கொண்ட பெருமான் திருமார்வன், பெண்ணமுதுண்ட வெம்பெருமானே என்று மாதவன் என்கிற பெயர் அவருக்கு கிடைப்பதற்கு இந்த வங்கக்கடல் கடைந்த நிகழ்ச்சி ஒரு வாய்ப்பாக அமைந்தது. அந்த கடலிலே இருந்து வந்த பிராட்டி அவன் மார்பிலே அமர்ந்ததனாலே நாராயணன் என்று இருந்தவன் மாதவன் என்று ஆகிறான். அப்படி கடல் கடைந்த மாதவனை பிராட்டியை முன்னிட்டு புருஷகாரமாக பற்றி பகவானை சரணமடையக்கூடியவர்களுக்கு அந்த மாதவனை கேசவனைங்கிற மாதவன் சொன்னாங்க இங்க பிராட்டி அடைஞ்சதுனால. அதுக்கு மேல அவருடைய கேசத்தினுடைய அழகு எப்படி இருக்குதுன்னா, அது எங்க பார்த்தார்கள் என்று பார்க்கிற போது, இந்த திருப்பாற்கடலை கடையிறோம் இல்லையா, அதை கடைகிற போது இங்கிட்ட அசுரர்கள் தேவர்கள் இருந்தாலும் சொன்னாலும் கூட அவர்களுக்கெல்லாம் அந்தரியாமியாக நின்று அவர்களுக்கு சக்தி கொடுக்கும் முகமாக அவன்தான் ரெண்டு பக்கம் இருந்து கடைஞ்சான். அப்படி அந்த தயிரை கடைகிற போது அவனுடைய அந்த கேசமானது கலைந்து அந்த காற்றிலே போகிறது. அந்த பொன்மயமான அந்த கேசத்தினுடைய அழகிலே ஈடுபட்டவர்கள் வேறு யாரையும் கண்ணெடுத்து பார்க்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட மாதவனை கேசவனை, கடல் கடைந்த கேசவன். அப்படி கடல் கடைகிற போதுதான் கேசவன்கிற நாமத்துக்கே ஒரு பெருமை வருது. அதுக்கு முன்னையில அவர் கேசம் களையலை, இங்க அப்படி கடுமையாக கடைகிறாராம் கடலை. அப்படி களைகிற போது அவர் அந்த கூந்தல் அழகிற அந்த அழகை பார்த்துதான் அவனை கேசவனை என்று சொல்லுகிறார்கள். அப்போ வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார். அப்படிப்பட்ட அந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகம்ங்கிறாங்க. என்ன திங்கள் திருமுகம்னா, இந்த நோன்பை நோற்றதனாலே, இந்த நோன்பிலே ஈடுபட்டதனாலே அவர்களெல்லாம் 5 லட்சம் பேர் எப்படி ஆயிட்டாங்கன்னா பூர்ண சந்திரன் போல ஆயிட்டாங்க. அவர்கள் முகத்திலே அவ்வளவு ஒரு பிரகாசம். இந்த பிரகாசம் நமக்கும் கூட இன்றைய தினத்துல இருக்கும். நாளைய தினத்துல நாம எந்நேரம் எந்திரிப்போம் நமக்கே தெரியாது. இந்த பிரகாசமா இந்த நேரம் எல்லோரும் இப்படி லட்சணமா திருமணம் வச்சு இவ்வளவு அலங்காரமா இருப்போமான்னு சொல்ல முடியாது இல்லையா? அதனால அந்த திங்கள் திருமுகத்து சேயிழையார்.
எல்லா ஆபரணங்களையும் அணிந்தவர்களாக ஆகிறார்கள். எப்ப ஆனாங்கன்னாங்க, கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தாங்கிற பாசுரத்துல என்ன சொன்னாங்க? அவரை வந்து பத்துகிற போதே சகலவிதமான அலங்காரத்தையும் நீயே செய்து தர வேண்டும் என்று கேட்டுக்கிட்டார். தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் என்று பெருமாளும் பிராட்டியும் அலங்காரம் செய்து இருப்பதனால அவர்கள் முகத்திலுமே தேஜஸ், அவர் தேகத்திலுமே அந்த தேஜஸ் இருக்கு. அப்படி திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்று அங்க பறகொண்ட வாற்றை அப்படின்னு சென்று இறைஞ்சி அங்கு அப்பறை கொண்ட வாற்றை, அந்த பெண்கள் எல்லாம் போய் என்ன பண்ணாங்கன்னா சென்று இறைஞ்சினாங்க. பகவானிடத்திலே சென்று இறைஞ்சி கேட்டுக்கொள்கிறார்கள், எங்களுக்கு உண்டான இந்த நன்மையை நீ தர வேணும் என்று இறைஞ்சி கேட்டுக்கொண்டார்கள். அப்படி கேட்டுக்கொண்டது யாரை முன்னிட்டு? பிராட்டியை முன்னிட்டு கேட்டுக்கொண்டதுனால அவர்களுக்கு உண்டான அந்த காரியத்தை எல்லாம் அவன் செய்து கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். அது சென்றிறைஞ்சி அங்கு அப்பறை கொண்ட வாற்றை, அங்கே அந்த பலனை பெற்றார்களே. முதலில் எங்க பெற்றார்கள்? ஆயர்பாடியிலே பெற்றார்கள். பிறகு நாங்கள் எங்கே பெற்றோம்? ஸ்ரீவில்லிபுத்தூரிலே பெற்றோம். அந்த பறையை கொன்ற அந்த விஷயத்தை, நாங்கள் பெற்றுக்கொண்ட விஷயத்தை அதே முறையோடு முன்னோர்கள் என்ன சொன்னார்களோ அதே முறையோடு நாம் செய்தால் என்ன நன்மை கிடைக்கும்னார். அணிபுதுவை, இந்த உலகத்துக்கெல்லாம் ஒரு அணிகலனாக இருக்கக்கூடிய ஸ்ரீவில்லிபுத்தூர்னு சொல்ற. ஏன் ஸ்ரீவில்லிபுத்தூர் உலகத்துக்கே ஒரு அணிகலனாக இருக்கிறது? அதுக்கு என்ன அவ்வளவு பெரிய மேன்மை என்று சொன்னால், அங்கேதான் அகார உகார மகாரம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த மூன்றும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு பிரணவகாரத்தை நம்ம அங்க பார்க்கலாம். அகாரம் என்று சொல்லப்படக்கூடியவன் பரமாத்மா, உகாரம் என்று சொல்லப்படக்கூடியவன் பிராட்டி, மகாரம் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் நம்மளுடைய நம்மை மாதிரி ஆத்மாக்கள். இந்த மூன்றும் சேர்ந்து கருவறையில இருக்கிறது என்றால், அந்த மூலஸ்தானத்திலே இருக்கிறது என்றால் அது எங்கே இருக்கிறதுனா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல தான் இருக்கு. பெருமாள் இருப்பார் ரங்கமன்னாராக. அவரை நம்ம செல்லமா நொண்டி மன்னார்னு கூப்பிடுவோம். பிராட்டியை பார்த்த அழகுல கருடன்ல வந்தவர் ஆண்டாளை பார்த்துக்கிட்டே பாதத்தை எங்க ஊன்றேன்னு ஊண்டாம காலை தடமாறி ஊண்டிடுறார். அதனால அவர் காலில இடறி சுளுக்கு ஏற்பட்டு விடுது. அதனால என்ன செய்யறாரு, கருடனை விட்டு இறங்கினமே நொண்டி நொண்டி வந்தார். அதனால அவருக்கு பேர் என்ன சொல்லிட்டோம், நொண்டி மன்னார் என்று சொல்லி. அப்படிப்பட்ட அந்த ரெங்கமன்னாராக ஆண்டாளுமாக கூட இந்த ஆண்டாளுக்கு ரங்கநாதரை வேகமாக கொண்டு வந்து சேர்த்த அந்த கருடாழ்வாரையும் அங்க பக்கத்திலே வச்சுக்கிட்டார். ஏன்னா போட்டி பெருமாள்களுக்குள்ள யாரு ஆண்டாளை திருமணம் முடிப்பதுன்னு. ஆனா ஆண்டாள் யாரை நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனைத்தான் கல்யாணம் முடிப்பான்னு இருக்கிறாங்க. அவரை கொண்டு வந்து வேமா சேர்க்கணும். ஏன்னா மற்றவங்கெல்லாம் அழகர் இவங்களுக்கெல்லாம் குதிரை வாகனம் இருக்கு. இவர் தான் கொஞ்சம் என்ன செய்யறாருன்னா படுத்துக்கிட்டே இருக்கிறார். அதனால இவர் வேமா வருவாரோ மாட்டாரோன்னு சந்தேகத்துல ஆண்டாள் நாச்சியார் என்ன கேட்டாங்க, கருடாழ்வாரை கும்பிட்டுக்கிட்டாங்க. அவர் வேகமா கொண்டு வந்து முதல்ல சேர்த்து, பாக்கி பெருமாள்லாம் வர்றதுக்கு முதல்ல அவர் வந்துடணும்னு கேட்டாங்க. அப்படி கருடாழ்வார் கொண்டு வந்து சேர்த்ததுனாலே அவரையும் தன் மூலஸ்தானத்திலே வைத்திருப்பதனாலே அகார உகாரம் அகாரம் என்கிற இந்த மூன்றும் ஒருங்கிணைந்து இருக்கக்கூடிய ஒரு பிரணவாகார நிலையை நாம் அங்கே பார்க்கலாம் என்பதனாலே இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் எப்படி இருக்கிறதுனா அணிபுதுவை, அப்படி உலகத்துக்கே ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை பெற்றிருக்கிற ஸ்ரீவில்லிபுத்தூரிலே பைங்கமல தந்தெரியல் பட்டர் வேதத்தை நிலைநாட்டி மதுரையிலே சென்று யார் பரமாத்மா என்கிற சந்தேகம் வல்லபதேவனுக்கு வருகிற போது ஸ்ரீமன் நாராயணனே பரத்துவம் என்று வேத கருத்துக்கள் அனைத்தையும் சொல்லி பரத்துவத்தை நிலைநாட்டி அங்கே பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்று பகவானுக்கே மங்களாசாசனம் செய்கிறார். அப்படி பகவான் பெரியாழ்வார் இவன்தான் பரமாத்மா என்று நிரூபித்த மாத்திரத்திலேயே இந்த அற்புத காட்சியை பார்ப்பதற்காக பெருமாள் கருடாழ்வார்ல ஏறி வர்றார். அப்படி வரக்கூடிய அந்த அழகை பார்த்ததுதான் என்ன பண்ணாரு, பகவானே இப்படி எல்லோருடைய கண்ணிலும் தெரிகிறபடி இப்படி வருகிறாயே, உனக்கு ஏதாவது கண்ணெச்சில் பட்டு விடுமே, உனக்கு திஷ்டி பட்டு விடுமே என்று அதை என்ன செய்தார். அவர்கிட்ட அன்னைக்கு தாளம் கூட இல்லையா. இந்த யானையில கூப்பிட்டுட்டு போறாங்க பெரியாழ்வாரு. அந்த யானைக்கு இரண்டு பக்கம் தொங்கக்கூடிய அந்த மணிகளை எடுத்து கையிலே தாளம் இசைத்து கொண்டு பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதின் தோல் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருக்காப்புன்னு அவருடைய நன்மைக்கு பாட்டு பாடினார். அப்படிப்பட்ட அந்த பைங்கமல தந்தெரியல் பட்டர் பிரான். அப்போதான் அவர் பட்டர்களுக்கெல்லாம் வேதம் படித்தவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய நிலை அடைந்தார். அப்படி பட்டர் பிரான் கோதை சொன்ன அந்த பட்டர் பிரானாக இருக்கக்கூடிய பெரியாழ்வாரினுடைய கோதை. எனக்கு ஆச்சாரியன் நம்ம சொல்லணும். ஏதாவது ஒரு காரியத்தை செஞ்சுட்டு நான் தான் செஞ்சேன், எனக்கு தான் திறமைன்னு சொன்னா அது பலிக்காம போயிடும். எங்களுடைய ஆச்சாரியனுடைய எங்களுடைய குருவினுடைய அருள்னாலே இதெல்லாம் நடக்கிறது என்று எவன் சொல்லுகிறானோ அந்த காரியம்தான் முழுமையான ஒரு காரியமாக இருக்கும். அதை நமக்கு தெரிவிப்பதற்காக என்ன சொல்றாங்க, ஆண்டாள் நாச்சியாருக்கு ஆச்சாரியன் யாருன்னா அவங்க அப்பா தான். நம்மெல்லாம் வெளியே தேட வேண்டியிருக்கு. அவங்களுக்கு என்ன, பட்டர் பிரானான பெரியாழ்வாரே ஆச்சாரியனாக நின்று கண்ணனுடைய கதைகளை சொல்லி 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 வளர்த்ததுனாலே அவரையே ஆச்சாரியனாக இருப்பதனால இங்க என்ன சொல்றாங்க, பட்டர் பிரான் கோதை சொன்ன கோதை பாக்களாலே மாலை கொடுத்தவன், பூக்களாலே மாலை கொடுத்து கொண்டு போவதை தான் அணிந்து கொடுத்தவன், சூடி கொடுத்த சுடர்கொடியாக இருப்பவள். அப்படிப்பட்ட அந்த கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை, சங்க தமிழ் மாலை. அதாவது ராமனாக பகவான் அவதாரம் செய்த மாத்திரத்திலேயே அவன் குணச்சிறப்புகளை எல்லாம் சொல்வதற்கு ராமாயணம் என்ற ஒரு புராணம் வெளியிலே வந்தது. ராமன் இருந்த காலத்துல பார்த்தவங்க தான் ராமனை பார்த்திருக்க முடியும். இப்பெல்லாம் நாம ராமனை எப்படி அனுபவிக்கிறோம்? ராமாயணத்தை படித்து அதிலே கம்பராமாயணத்தை படித்தோமானால் கம்பன் உருகின உருகல நமக்கு ராமரே நம்ம பக்கத்துல இருக்கிற மாதிரி இருக்கு. தாள் கண்டார் தாளே கண்டார் என்று சொல்லுகிறார் இல்லையா? அப்படி அதனாலே ராமனை பற்றி மேன்மையை இன்றளவும் நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. அதை போல இங்கே கண்ணன் அவதரித்த மாத்திரத்திலேயே அவனுடைய மேன்மையை வெளிப்படுத்துவதற்காக ஆண்டாள் நாச்சியார் இந்த திருப்பாவை நோன்பை நோட்டு இந்த 30 பாசுரங்களை வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் என்று சொல்லப்படக்கூடிய வேத கருத்துக்களை எல்லாம் சுருக்கி அதை 30 பாசுரத்திலே நமக்கு வந்து கொடுத்தார். அப்படி கொடுக்கிற போது கூட இதை நாம் தனித்தனியாக அனுபவித்துக் கொள்ளலாம் சொல்லலை. சங்கத்தமிழ் மாலைனர் ஒரு கோஷ்டியாக இப்படி கூடி இருந்து அனுபவிப்பதிலே தான் பலன் அதிகம். அதைத்தான் இந்த காலத்துல என்ன வச்சுக்கிறாங்க, கூட்டு பிரார்த்தனை, கூட்டு வழிபாடுன்னு புது பேர் வச்சிருக்கிறாங்க. ஆனா நமக்கு அந்த காலத்திலேயே ஆண்டாள் நாச்சியார் என்ன செய்திருக்கிறார், சங்கமாக இருந்து இப்படி ஒரு கோஷ்டியாக இருந்து எல்லோரும் கண்ணனிடத்திலே நாம் சரணமடைந்தோம் என்னால் நமக்கு வேண்டிய நன்மையெல்லாம் கொடுப்பார். அதனால கோஷ்டியாக இருந்துதான் அனுபவிக்கணும்னு சொல்றாங்க. இதுல சில பேர் நம்ம என்ன நினைச்சிரோம்னா, கூட்டத்தோட போய் ஆண்டாள்கிட்ட சொன்னா நம்ம சொன்ன விஷயம் கேட்காம போயிடும், அதனால கூட்டமெல்லாம் போன பிறகு தனியா பார்க்கலாம், அதுக்கு வேலையே இல்லை. நம்ம 1 கோடி பேர் இங்க நின்னாலும் சரி, ஒவ்வொரு அந்த இருக்கக்கூடிய ஒவ்வொருடைய நினைவையும் அறிந்திருப்பவர்கள் பெருமாளும் பிராட்டி. நமக்கு என்ன வேணுமோ அதை கொடுத்துருவாங்க. கூட்டத்துல போகக்கூடாது, தனியா போகலாம் என்று நாம் நினைக்கக்கூடாது என்பதைத்தான் சங்க தமிழ் மாலை அப்படி கூட்டமாக கோஷ்டியாக இருந்து சொன்ன இந்த தமிழ் மாலை 30ம் தப்பாமே. இந்த 30 பாசுரங்களை தவறாமல் நான் கடைபிடிக்க வேண்டும் என்று. ஏன்னா பல்லாண்டு மாதிரி 10 பாசுரத்துல கொடுக்கல, திருவாய்மொழி மாதிரி 1000க்கு மேலான பாசுரத்துல கொடுக்கல, சுருக்கமா 30 பாசுரத்துல கொடுத்திருக்கிறார். இந்த 30 பாசுரத்துல ஒரு பாசுரம் கூட தப்பி போகாத அளவிலே நாம் அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். ஏன்னா பெரிய ஒரு முத்து மாலை வச்சிருக்கிறோம்னு வச்சுங்க, அதுல 30 முத்துக்களை கோர்த்து நம்ம ஒரு மாலை செஞ்சிருக்கோம். அதுல ஒரு கல் விழுந்துட்டா பாக்கி 29 கல் இதுல இருக்கே முத்து இருக்கே நம்ம நினைக்க மாட்டோம். இந்த ஒண்ணு இல்லாம போச்சே, இந்த ஒண்ணு இல்லாம போச்சே, நம்ம கவனம் பூரா அதுலதான் இருக்கு. அது மாதிரி இது 30 முத்துக்கள், இதுல ஒண்ணு விட்டு போனால் கூட நம்ம மனசு என்ன இருக்கும், ஐயோ ஒண்ணு விட்டு போச்சே அப்படின்னு நினைக்கும். அதனால 30ம் தப்பாமே இங்கு இங்கு இந்த உலகத்திலே இங்கேயே பரமபதத்து வரைக்கும் போக வேண்டியதில்லை. இங்கு இப்பரிசுரைப்பார். இந்த நாங்கள் கடைபிடித்த அந்த கிரமத்திலே கடைபிடித்தால் என்ன கிடைக்கும்? நாங்க ஈரிரண்டு மால்வரை தோல், நான்கு புஜங்களை சதுர்புஜங்களோடு இருக்கக்கூடிய அந்த பலமிக்க தோள் வலையை உடைய ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கன் திருமுகத்து செல்வ திருமாலான், நான்கு புஜங்களை உடையவனாக நம்மளை எல்லாம் காப்பதற்கு தன்னிடத்திலே வைத்திருக்கக்கூடியவனாக இருக்கிறான். அதற்கு மேலே அவருக்கு என்ன ஆகுதுன்னா செல்வம் மிகுந்து கிடக்கிறது. பிராட்டி அவனிடத்திலே இருக்கிறார். லீலாவிபூதி என்று சொல்லக்கூடிய பரமபதம், லீலாவிபூதி என்று சொல்லக்கூடிய அந்த பூலோகம், நித்திய விபூதி என்று சொல்லக்கூடிய பரமபதம் அனைத்துக்கும் அவன் தலைவனாக இருப்பதனால் நம்மை ரட்சிக்கக்கூடிய அந்த குணம் எங்கே வெளிப்படும்னா அவன் கண்களிலே இருக்கக்கூடிய அந்த செம்மையான நிறம்தான் நமக்கு காட்டி. அப்ப ஈரிரண்டு மால்வரைதோல் செங்கன் திருமுகத்து, இங்க பிராட்டியை கொண்டு வந்துற செங்கன் திருமுகத்து, பிராட்டி கடாட்சம் நிறைந்த அந்த திருமுகத்து செல்வ திருமாலால், பிராட்டியோடு இணைந்திருக்கக்கூடிய அந்த பகவானாலே திருமாலாலே நமக்கு என்ன ஏற்படும்னா எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். எல்லா இடத்திலையும் பிராட்டியினுடைய கடாட்சம் பட்டு இந்த உலகம் அனைத்தும் சேமமாக இருக்கும். அதனால இந்த திருப்பாவை நோன்பை என்னுடைய காலத்திற்கு பின்னுள்ளவர்களும் நாங்கள் எப்படி கடைபிடித்தோமோ அதே முறையிலே கடைபிடித்தால் பகவானே பெருமாளும் பிராட்டியுமாக சேர்ந்திருந்து அவர்களுக்கு உண்டான அனைத்து பலன்களையும் அனைத்து இரட்சகத்தையும் நீங்கள் செய்வீர்கள், அவர்களும் பெறுவார்கள் என்ற உறுதியை நான் அளிக்கிறேன் என்று ஆண்டாள் நாச்சியார் இந்த 30வது பாசுரத்திலே தெரிவித்திருக்கிறார்கள் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.